Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூரத்தில் இருக்க அஜ்மீரா ஃபேஷனோட தீபாவளி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். சூரத்தில் Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surana 101 டவர் நேர் அமைஞ்சிருக்குங்க. சூரத் ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் தான், ஏர்போர்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். ஈஸியாக நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனை ரீச் ஆயிடலாம். இப்போ தீபாவளிக்காக ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு இறக்கியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க சில்க் வெரைட்டிலாம் பார்க்க போகிறோங்க. எல்லாமே தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். மெயினாக சாரீ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புங்க. ஏகப்பட்ட புது கலெக்ஷன், ரேட்டு உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு கிடைக்கிறதுனால குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும். அதனால் கஸ்டமர்லாம் உடனே கூப்பிட்டு நீங்கள் சூரத்தில் இருக்க அஜ்மீரா ஃபேஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 25,000 25,000 மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கூட கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் போனீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால் கஸ்டமர்லாம் உடனே கூப்பிட்டு நீங்கள் தீபாவளி கலெக்ஷன் எடுக்க சூரத்தில் இருக்க அஜ்மீரா ஃபேஷனை கனெக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்க ஸ்டாஃப் அவங்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக காட்டுறாங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
ப்ரோ வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், நம்ம கடையோட நேம் சொல்லுங்க.
Ajmera Fashion இது வந்து சூரத்தில் சிச்சுவேட்டடாக இருக்குது. சூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Surana 101 மார்க்கெட்டோட பேர். இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்தீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணிக்குவோம். இல்லாட்டி சூரத் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சூரத் வந்து கூட எனக்கு ஃபோன் பண்ணலாம். நாங்கள் வந்து வண்டி அனுப்பி விடுவோம் உங்களுக்கு பிக்கப் பண்ணுறதுக்காக.
ஓகே, நம்ம இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம்?
நீங்கள் வந்து பார்க்க போறீங்க நீங்கள் சில்க் கவுண்டரு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸோட கவுண்டர் தான் இது எல்லாமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்ல இருந்து செயின் பேக் பேக்கிங் வரைக்கும் எல்லாமே கிடைக்க போகுது. சிங்கிள் பர்டிகுலர் பேக்கிங் வேணும்னா அப்படியும் கிடைக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான சாரீஸ் வேணும், நீங்கள் 2000, 5000, 8000, 10,000க்கெல்லாம் சாரீ எடுக்கணும், பட்டு சாரீஸ் எடுக்கணும்னா நீங்கள் சூரத் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10,000ல வாங்குற சாரீ எல்லாம் நீங்கள் ஷாக்கிங் ப்ரைஸ்ல இங்கே கேள்விப்படலாம். லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னைக்கு வந்து பார்க்க போறீங்க லோவஸ்ட் ரேஞ்ச். இது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 85 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நார்மல் சில்க் பேஸ் சாரீஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 85 இல்லைங்க, 85ல இருந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 2500, 3000 வரைக்கும் ரேஞ்ச் வெறும் சில்க் சாரீஸ்ல மட்டும் கிடைக்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்ல 8000ல இருந்து 10,000 வரைக்கும் மோஸ்ட் நீங்க வந்து ரிசீவ் பண்ணலாம், சேல்ஸ் பண்ணலாம். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா இன்னைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்ட்டு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். லோ ரேஞ்சில் சில்க் சாரீஸ், ஆர்கன்சா சில்க்கு, பட்டு சில்க்கு, பாத்தீங்கன்னா மைசூர் சில்க்கு, உப்பாடா சில்க்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெங்களூரு சில்க்கு, காஞ்சிபுரம், அந்த மாதிரி பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? நார்மல் பட்டு சில்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில்க் வந்து பாத்தீங்கன்னா பிளெயினா உங்களுக்கு வரும். கீழே பார்டர்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஜருக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒர்க்குன்னா இது டோட்டலா வீவிங் ஐட்டம் தான், ஃபேன்சி ஒர்க் எல்லாம் பண்ணல. அதே மாதிரி செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்மலான சாரீஸ்னு சொல்லுவாங்க. எவ்லாங்கிற ஒரு இடத்துல இருந்து இது ஒரிஜின் ஆனது.
ஸ்டார்டிங் பிரைஸ் எவ்வளோ ப்ரோ நம்ம கிட்ட?
இங்க வந்து பாத்தீங்கன்னா 85 ருபீஸ்ல இருந்து நார்மல் சில்க் சாரீஸ், ஒரு base silk saris வந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
Okay ஓகே.
ஆமாங்க ஆமாங்க, ரீட்டைல் இல்லைங்க.
ஒன்லி ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது.
சிங்கிள் பீஸும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்கள் ஹோல்சேலாக வந்து இங்கே எடுத்துகிட்டு போகலாம். ஒரு மினிமம் பர்ச்சேஸ் வந்து 25,000 ரூபா ஒரு 30,000 ரூபா வரைக்கும் நீங்கள் பண்ணி ஆகணும்.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
ஒரு கடை வச்சிருக்கீங்க இல்லை வீட்டில் வச்சு கூட வியாபாரம் பார்க்குறீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் எனிஹவ் பண்ணி தான் ஆகணுங்க.
ஓகே
அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா எங்கள் பனாரசி பட்டு சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வீவிங் ஐட்டம், டிஃப்ரெண்ட் ஜருக ஒர்க் பண்ணியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்கும். நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ்அப் வந்து இங்கே காமிச்சிங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கூட ஒவ்வொரு டிசைன் மேலே பண்ணியிருக்கும். இது எல்லா ஸ்டோன் ஒர்க்கும் கேரண்டி உண்டு சார். நீங்கள் வாஷபிள்னா ப்ரஷ் வாஷ் மட்டும் பண்ணக்கூடாது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் நார்மலான வாஷ் எப்படின்னா நீங்கள் ஊற வச்சு அப்படி பண்ணீங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. பட் இதில் ப்ரஷ் எல்லாம் போட்டிங்கன்னா அந்த ஸ்டோனுக்கு மேபி அது தாங்காது.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த சாரீஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா சில்க் சார். பாருங்க, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கீழே லட்கன் வந்துடும். எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர். எதில் சப்போஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன் வேணும்னாலும் கிடைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது உப்பாடா சில்க் சார். இதில் இந்த மாதிரி கேட்லாக் வருங்க. டிசைன் ஒரே ஒரு டிசைனாக இருக்கலாம், பட் கலர்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக கிடைக்க போகுது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல சில்க் பேஸ் துணி, ஆனால் மேலே டிஜிட்டல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல பண்ணியிருக்கிறது. ஓகேங்களா? இதுலயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கிடைக்க போகுது. அடுத்த ஐட்டம் பார்த்துடலாம். இது வந்து ப்ரீமியம் திங்ஸ். இது எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடையில போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கொடுக்கறது 5,000, 8,000, 10,000 ரேஞ்சுக்கு எல்லாமே கொடுப்பாங்க.
ம்.
மீனாக்கரி ஒர்க் பண்ணியிருக்கு. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வீவிங் ஐட்டமும் எதுவுமே பிரிண்டட் இல்லை. சிம்பிள் சோபர், ஆனால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம். ஸ்டோன் ஒர்க் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்மரைஸ் ஆயிருவீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பீகாக் மாதிரி டிசைன் போட்டு அதில் மீனாக்கரி ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கு. டூ டோன் ஷேடு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் அஜ்மீரா ஃபேஷனில் கிடைக்க போகுது. அடுத்த சாரி பார்த்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் சோபர் சாரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எலிகென்ட்டான கலர் இருக்கு பாருங்க. பிங்க் கலர் வந்து பெஸ்ட் கலர்ஸு. நீங்கள் டார்க் கலர் வந்து கஸ்டமர்ஸ் நிறைய விரும்புவாங்க. இது அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்க் வெரைட்டி தான் சார். லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் சில்க் சாரீஸாக மட்டும் இல்லை, சாரீஸ்ல எதுவாக இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான், ரீட்டெயிலே பார்க்க மாட்டேன்.
ஆமாம், ரீட்டைல் பண்ணுறது இல்லைங்க.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
இல்லைங்க, சிஓடி இல்லை. ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் பேமெண்ட் தான்.
ஆ
சரக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து டிஸ்பேச் ஆகுங்க.
ஓகே, டைரெக்டாக வந்தாலும் எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க
ஓகே, டிஸ்பேச் பண்ணீங்கன்னா இப்போ ஒரு வாரத்தில் போயிருங்களா?
ஆமாம், ஒரு வாரம் 8 நாள் உங்களுக்கு டைம் எடுக்குங்க. உங்களோட பார்சலுக்கு ட்ராக்கிங் நம்பர் தனியாக நாங்கள் கொடுப்போம். ட்ராக்கிங் நம்பர் வச்சு நீங்கள் ட்ராக் கூட பண்ணிக்கலாம் உங்கள் பார்சல் எங்கே வந்திருக்குன்னு.
எந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமா அனுப்புகிறோமோ அந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமா உங்களுக்கு ஃபோனோ மெசேஜோ வந்துடும். அஜ்மேரா ஃபேஷன்ல இருந்து ஃபோன் மெசேஜ் வரும், உங்களோட பார்சல் வந்துருச்சு, நீங்கள் போய் ரிசீவ் பண்ணிக்கலான்ட்டு.
Okay sir, thank you.
Okay sir, thank you.